வணக்கம். Customer மாஸ்டர்ல GST related changes எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோல பார்ப்போம். Customer மாஸ்டர்ல GST changes பண்றதுக்கு மெனுல கஸ்டமர்னு டைப் செய்யவும். பிறகு Customer செலக்ட் பண்ணி Customer மாஸ்டர் ஸ்கிரீன் ஓபன் செய்யவும். பிறகு தேவையான கஸ்டமரை செலக்ட் செய்து மாடிஃபை பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது GST ஃபீல்டில் கஸ்டமருடைய 15 டிஜிட் GST நம்பரை ரெஜிஸ்டர் செய்யவும். இந்த GST நம்பரின் மூலம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டேட்டும் அவர்களுடைய PAN நம்பரும் ஃபில் ஆகிவிடும். ஒருவேளை இந்த கஸ்டமருக்கு வரி விலக்கு, அதாவது டாக்ஸ் எக்ஸம்ஷன் இருந்தால் GST exempted என்பதை கிளிக் செய்து அதற்கான காரணத்தை கொடுக்கவும். சேவ் கிளிக் செய்து எஸ் கிளிக் செய்யவும். இப்பொழுது கஸ்டமருக்கான GST related changes செய்யப்பட்டுள்ளது.